அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணத்தில் வெளிநாட்டில் இருக்கும் கணவனுக்கு தெரியாமல் கள்ள உறவால் குழந்தையை பெற்றெடுத்த மனைவியால் கணவனுக்கு நடந்த விபரீதத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடை மருதூர் தாலுகா தேப்பெருமாநல்லூர் AKV நகரைச் சேர்ந்தவர்தான் ஹரி பாரதிதாஸ் இந்திரா தம்பதி. இவர்களுடைய மகன்தான் ரோகேஷ், வயது 43. இவர் சிங்கப்பூரில் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக பணியாற்றி வரும் இவருக்கும் கும்பகோணம் பழைய அரண்மனை தெருவைச் சேர்ந்த ராஜன் நிர்மலா தம்பதியின் இளைய மகளான திவ்யா, வயது 35 என்பவருக்கும் கடந்த 2013ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது தீப்தா என்ற 6 வயதில் ஒரு மகளும் உள்ளார். நாம் தமிழர் கட்சியின் பிரமுகரான திவ்யா கடந்த 2022 கும்பகோணம் மாநகராட்சி தேர்தலில் அந்த கட்சியின் சார்பாக கவுன்சிலர் பதவிக்கு போட்டியிட்டு தோல்வியும் அடைந்தார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு ரோகேஷை கும்பகோணம் அரசு கல்லூரி ரவுண்டானா பகுதியில் நந்தகுமார் உள்ளிட்ட சிலர் வழிமறைத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த அவர் கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இது குறித்து கும்பகோணம் கிழக்கு போலீசாரும் வழக்கு பதிவு செய்து நடத்திய விசாரணையில் ரோகேஷ் பல அதிர்ச்சிகரமான தகவலை போலீசாரிடம் கூறியிருக்கிறார். அதாவது சிங்கப்பூரில் ரோகேஷ் பணியாற்றி வந்த நிலையில் அவரை சந்திக்க அவ்வப்போது டூரிஸ்ட் விசாவில் மனைவியான திவ்யா சிங்கப்பூருக்கு சென்று வந்துள்ளார். அவ்வாறு வரும்போதெல்லாம் சிறுக சிறுக 200 பவுண்ட் வரை தங்க நகைகளை கணவரிடமிருந்து வாங்கி வந்துள்ளார். மேலும் ரோகேஷ் தனது வங்கி கணக்கில் இருந்து திவ்யாவின் வங்கி கணக்கிற்கு சுமார் 2,81,00,000 ரூபாயையும் அனுப்பியிருக்கிறார். அந்த பணத்தில் திவ்யா தனது மற்றும் தன்னுடைய பெற்றோரின் பெயரில் சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளார். இந்த நிலையில்தான் திவ்யாவிற்கு டாஸ்மாக் கடை பாரில் சப்ளையராக பணிபுரியும் இன்னம்பூரைச் சேர்ந்த நந்தகுமார் என்ற 31 வயது, அதாவது தன்னை விட 5 வயது குறைவான வாலிபருடன் தகாத உறவு இருந்திருக்கிறது. இதனால் அவருடன் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இதனை திவ்யாவுடைய பெற்றோருக்கும் தெரிந்த நிலையிலும் அவர்கள் இதனை கண்டுகொள்ளவும் இல்லை. இதனால் கணவரிடம் அடிக்கடி தகராறு செய்து வந்த திவ்யா கடந்த 2021ஆம் ஆண்டு விவாகரத்து கேட்டு கும்பகோணம் நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்தார். இந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இதற்கிடையே திவ்யா நந்தகுமாரை இன்னம்பூர் காளியம்மன் கோவிலில் மாலை மாற்றி தாலி கட்டி கிராம நடைமுறைப்படி திருமணமும் செய்து கொண்டார். தற்போது இந்த தம்பதிகளுக்கு ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இதற்கு ஷண்மிதா என்ற ஒரு பெயரும் சூட்டியுள்ளனர். மேலும் குழந்தையின் பிறப்பு சான்றிதழில் கணவனின் பெயராக நந்தகுமாரின் பெயரையே குறிப்பிட்டிருக்கிறார். இது முதல் கணவருக்கு தெரிந்துவிட்டதால் எங்கு சொத்து நகைகள் போய்விடுமோ என அஞ்சி கணவரான ரோகேஷுக்கு அவ்வப்போது கொலை மிரட்டல் விடுத்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த மாதம் 10ஆம் தேதி கும்பகோணம் அரசு கல்லூரி ரவுண்டானா பகுதியில் ஒரு ரவுடி கும்பல் ரோகேஷை தாக்கி படுகாயப்படுத்தியது. இது குறித்து காவல்துறையில் அவர் புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கை இல்லை என்றும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு அதே கல்லூரி ரவுண்டானா பகுதியில் நந்தகுமார் உள்ளிட்ட சிலர் ரோகேஷை படுகொலை செய்யும் முயற்சியிலும் எட்டியுள்ளனர். எனவே தனது மகளான தீப்தாவை தன்னிடம் அனுப்ப வேண்டும் எனவும் மனைவியான திவ்யாவுக்கு கொடுத்த 2,81,00,000 ரூபாய் மற்றும் தன்னிடம் மிரட்டி எழுதி வாங்கிய வீடு மற்றும் நகைகளை மீட்டுத் தர வேண்டும் என கண்ணீர் மல்க போலீசாரிடம் வாக்குமூலமாக கொடுத்திருக்கிறார் ரோகேஷ். இது குறித்து போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து திவ்யாவுடைய இரண்டாவது கணவனான நந்தகுமார் மற்றும் அவருடைய கூட்டாளிகளான 3 பேரை, ஆக மொத்தம் இவரை சேர்த்து 4 பேரை கைது செய்து தற்போது தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.